Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் ஸ்பெஷலான சர்ப்ரைஸ் காத்திருக்குங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக இந்த வீடியோவை பாருங்க. அப்போதான் முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது சேனலில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறவங்க இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க தினசரி. வாங்க இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி 2024ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் 24ஆம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினமாக அமைந்துள்ளதுங்க. மாலை நேரத்துல சிவபெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். அதில் கலந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு சிவ வழிபாட்டுக்கு உகந்த ஒரு நாளுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் இல்லை திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை, மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் குரு பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்து கொண்டு ராசியை பார்க்குதுங்க. மேலும் ராசிதிபதி சுக்கிரனையும் பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. இது சிறந்த அமைப்புகள். 4ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கையாக சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில நீங்க புதிய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா புதிதாக ஏதாவது அப்ளிகேஷன் போடணும், உங்க வேலை சம்பந்தமாக அப்ளிகேஷன் போடணும்னாலும் சரி, அல்லது புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, புதிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் இன்னைக்கு நீங்க ஸ்டார்ட் பண்றீங்க. இன்னைக்கு உங்களுக்கு பெஸ்ட்டான ஒரு நாளாக அமைதுங்க. இதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் நீங்கள் புதிதாக நிறைய விஷயங்களை இன்னைக்கு நீங்க உருவாக்கி கொள்ள முடியுங்க. புதிய காரியங்களை ஆரம்பிக்க உகந்த ஒரு நாளாக நீங்க இன்னைக்கு அமைச்சுக்கோங்க. இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பான நல்ல வெற்றிகரமான நாளுங்க. எல்லா விதமான காரியங்களும் உங்களுக்கு சிறப்பாக முடியுங்க. நல்ல உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். அந்த நல்ல நேரம் நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது நல்லது. இன்னைக்கு பெஸ்ட்டான ஒரு நாளாக அமையும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. மனதிற்கு ஆசைப்பட்ட உங்களுக்கு விருப்பமான பொருட்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களால் வாங்க முடியும். அது உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். மனதளவில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு புதிய தன்னம்பிக்கை உருவாகக்கூடிய சிறந்த ஒரு நாளாக அமைதுங்க. உங்க வீட்டில் ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா அதுக்கான நீங்க முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். நீங்க எதிர்பார்த்தபடி சுபகாரியங்கள்ல அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய சுப முயற்சிகள் வெற்றிகரமாக அமையக்கூடிய சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க. எனவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உறவினர்கள் வருகை, உங்க வீட்டுக்கு திடீர்னு கெஸ்ட் வருகை தரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். ஆனந்தமாக உங்களை உறவினர்களுடன் நீங்கள் கலகலப்பாக சிரித்து பேசி மகிழ முடியுங்க. எனவே அற்புதமான நாள். அனைத்து விதங்களிலும் உங்களுக்கு நன்மைகள் இன்னைக்கு காத்திருக்குதுங்க. தேவையான உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா பண வரவுகள் உங்களுக்கு வந்து சேருங்க. அதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் கூட இன்னைக்கு குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் தொழில் சார்ந்த வியாபாரம் சார்ந்த கடன் உதவிகள் ஏதாவது வேணும்னா அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்தபடி அது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு மகிழ்ச்சியான நாள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் உதவிகள் நிறைந்த நாளாக நீங்கள் அமைப்பதனால உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல உயர்வு கண்டிப்பாக கிடைக்குங்க. மனதில் பார்த்தீங்கன்னா ஒரு தெம்பு கிடைக்கும். ஒரு புதிய சக்தி உங்களுக்கு உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உதவிகள் மூலமாக ஏற்படுங்க. நல்ல சூழல் இருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் ஏதாவது பஞ்சாயத்து பண்றீங்க, மற்றவங்க பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறீங்க அப்படின்னா நீங்க ரெண்டு பேருடைய தீர்க்க வேண்டிய முக்கியமான நபர்களுடைய அனைத்து விதமான உணர்வுகளின் மீது நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. விசேஷ கவனம் செலுத்தி மற்றவங்க உணர்வுகளை புரிந்து கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. ஏன்னா நீங்க ஏதாவது தவறாக முடிவு செய்தீங்க அப்படின்னா அது அவர்களுக்கு மோசமான பாதிப்பை ஏற்படுத்துறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் கொஞ்சம் டென்ஷனை ஏற்படுத்தி விடும். அதனால நீங்க கொஞ்சம் நிதானித்து விசாரித்து தாங்க மற்றவங்க விஷயங்களை நீங்க வந்து இங்கே தலையிடணும். கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் நீளம் அல்லது ஏதாவது வீடு போன்ற அசை சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதுக்காக கொஞ்சம் நீங்க கூடுதலாக பணம் செலவழிக்க வேண்டிய சூழ்நிலை கூட ஏற்படலாங்க. இந்த தினம் டென்ஷன் கொஞ்சம் இருந்தாலும் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில நல்ல ஆதரவு கிடைக்குங்க. மகிழ்ச்சியாக குடும்ப வாழ்க்கையில நீங்க நல்ல உதவிகளை கிடைக்கப்படுவீங்க. ஏன்னா சந்தோஷமான ஒரு நாள். இல்லற வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியாக அமையும். இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடன் மிக அற்புதமான காதல் பூ பூத்து குலுங்கக்கூடிய சிறந்த ஒரு நாளாக அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் பூந்தோட்டம் போல உங்களது காதல் வாழ்க்கையை மலரக்கூடிய அழகான ஒரு நல்ல நாளாக அமைதுங்க. அற்புதமான நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை சிறப்பாக உங்களுக்கு இருக்கிறதுனால பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க காதலர் கூட அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாங்க. அலுவலக பணிகளில் இன்றைய தினம் மிக அருமையான சில நல்ல மனிதர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அலுவலக பணிகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. சில நல்ல நண்பர்களை மீட் பண்ணி உங்க வாழ்க்கைக்கு நல்ல நிம்மதியை நீங்கள் கொண்டு வந்து சேர்த்துக் கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் ஆன்மீக தலைவர்கள் அல்லது சில மூத்த குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு நல்ல வழிகாட்டுதலை தருவாருங்க. எனவே அந்த வழிகாட்டுதலை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கையை பிரகாசமாக மாறும் நண்பர்களே. உங்க கண்கள் வந்து உங்க உள்ளத்தை வந்து பிரதிபலிக்குங்கிறதுனால உங்க கண்களை வந்து நீங்க சிறப்பாக பயன்படுத்தி உங்க மனம் கவர்ந்த வாழ்க்கை துணையுடன் பேசி நீங்கள் காதல் மொழி பேசி இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். அற்புதமான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். உங்க வாழ்க்கை துணை கூட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள உட்கார்ந்து பேசி மேலும் உங்களது இரவு உணவுகளை ஷேர் பண்ணிக்கிறது கூட உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும் சிறந்த நாள். புதிதாக நிறைய ஐடியாக்களை உருவாக்கி கொண்டு கூட நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையுடன் அதிகமான ரொமான்ஸ் உணர்வுகளை பெற முடியும் நண்பர்களே. எனவே அற்புதமான நாள். ஆசைப்பட்ட பொருட்களை வாங்க முடியும். சுபகாரிய முயற்சிகள் கைகூடும். உயர்வு நிறைந்த தன்னம்பிக்கை மிகுந்த சிறந்த ஒரு நாளுங்க. தேவையான உதவிகள் ஒத்துழைப்புகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். புதுசாக இன்னைக்கு நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. அற்புதமான நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் ஆகாமின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் நீல நிறத்தை பயன்படுத்தலாங்க. ப்ளூ கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையுதுங்க. அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட நம்பர், லக்கி நம்பர் இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 5, 5ஆம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி என்பவர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பராக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் உங்கள் வீட்டில் சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா அதுக்காக நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணலாம். நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணபடியே உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனதிற்கு ஆசைப்பட்ட விருப்பமான எல்லா பொருட்களையும் இன்னைக்கு வாங்க முடியுங்கிறதுனால வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் பெறுங்க நண்பர்களே. பிடித்தமான பொருட்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும், சுபகாரியங்கள் நடக்குங்க. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த தினம் திடீர்னு பார்த்தீங்கன்னா கெஸ்டாக சில பேர் வந்து உங்க வீட்டுக்கு வருகை தருவாங்க. அந்த உறவினர்கள் மூலமாக திடீர் வருகை மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் ஆனந்தம் கண்டிப்பாக அதிகமாக கிடைக்குங்க. உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ தொழில் சார்ந்த உதவிகள் எல்லாமே இன்னைக்கு கிடைக்கக்கூடிய நல்ல தருணங்கள் இருக்கிறதுனால ஏதாவது லோனுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு இன்னைக்கு அது கண்டிப்பாக கிடைக்கும். அதனால தொழிலில் மிகச்சிறப்பான நல்ல முன்னேற்றத்தையும் உங்கள் பிளான் படி நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வதற்கு வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். உதவிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அதன் மூலமாக நல்ல உயர்வுக்கான வழிமுறைகள் உங்களுக்கு வந்து சேரும். மனதளவில் புதிதாக செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். பண நெருக்கடி எல்லாமே குறையுங்க. பொருளாதாரம் நல்ல வகையில் உங்களுக்கு முன்னேற்றம் பெறும் சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு உயர்வான நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் மனிதர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.